தமிழ்நாட்டில் ஒரு தேசிய மறுமலர்ச்சியை உருவாக்கிய ஒரு மகத்தான ஒரு மனிதர், ஒரு மகான் என்று சொன்னால் அது வேறு யாரும் இருக்க முடியாது, வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களாகத்தான் இருக்க முடியும். தமிழ்நாட்டில் எப்படியான ஒரு நிலை இருந்தது, ஜாதி வேறுபாடு இருந்தது, ஜாதி பிளவுகள் இருந்தது. நான் இந்த ஜாதி அந்த ஜாதி என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இருந்தார்கள். ஆனால் இந்து என்று சொல்லக்கூடிய நபர் ஒருத்தர் கூட இல்லாமல் இருந்தாங்க. இந்து என்று சொல்வதற்கு அஞ்சினார்கள், இந்து என்று சொல்வதற்கு இழிவு என்று நினைத்தார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையில இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 1960-70களில் இருந்த நாத்திக பிரச்சாரம், குறிப்பாக இந்துக்களை மட்டுமே குறிவைத்து இருந்த பிரச்சாரத்தில் என்ன சொன்னாங்க, இந்து என்று சொல்லாதே, இழிவை தேடிக்கொள்ளாதே என்று பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த தமிழ்நாட்டில் தான் பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டும், கேள்விக்கு கேள்வி, கேள்வி கேட்டு பதில் இல்லை, கேள்விக்கு கேள்வி கேட்க வேண்டும், எதிர்த்து போராட வேண்டும். இந்துக்களை இழிவுபடுத்தினா ரோட்டுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி கேட்கிறே என்று கேட்பதற்கான ஒரு இயக்கம் தேவை. போராடணும், வாதாடணும், இந்துக்களுக்காக பரிந்து பேசணும் என்று ஆரம்பிக்கப்பட்டதான் இந்து முன்னணி பேரியக்கம். 1980ல் ஆரம்பிச்சது. பல்வேறு கட்டங்களில் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு மாநாடுகள். ஒரு காலகட்டத்தில் இந்து என்று சொல்லாதே, இழிவை தேடிக்கொள்ளாதேன்னு சொல்ற தமிழகத்தில் இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம், இந்த நாடு ஹிந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு, சந்திர சூரியர் உள்ளவரை இந்த நாடு ஹிந்து நாடு என்று வீர முழக்கமிட்ட நபர்களை உருவாக்கியது வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களை துவக்கிய இந்து முன்னணி பேரியக்கம். ஆண்களை மட்டுமில்லை, பெண்களை மட்டுமில்லை, குழந்தைகளையும் கூட இந்து என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்தை, ஒரு மனத்தை உருவாக்கியவர், உணர்ச்சியை ஏற்படுத்தியவர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள். பிரச்சனைகள் சிறியதோ பெரியதோ, ஆனா எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் போராட்டம் தான் தீர்வு. எத்தனை பேர் போராடுறோங்கிறது முக்கியம் இல்லை, எதற்காக போராடுவோம் என்பது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த இந்து முன்னணியினுடைய ஊழியர்களுடைய மனதில் விதைத்தவர். ஒரு தடவை ஒரு அரசியல்வாதி ஒரு நக்கலாக ஒரு கேள்வி கேட்கிறார், இத்தனை வருஷம் இந்து முன்னணி இருந்து என்ன பெருசா சாதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொல்றாரு, திருச்செந்தூர்ல 5 ரூபாய் தரிசன கட்டணத்தை வைத்திருந்தாங்க. ஒரு நாள் பக்தர்கள்ட்ட 25 ரூபாய் தரிசன கட்டணத்தை வாங்குவதற்கு தொடங்கினாங்க. அப்படி இருக்கும்போது அன்றைய தினம் ஒரு அம்மா வந்து, இது நியாயமா, சாமியை பார்க்கறது 25 ரூபாயா, இதை கேட்கறதுக்கு ஆளே இல்லையா என்று குரல் கொடுத்தார். அந்த குரலை செவிமடுத்த ஒரு இந்து முன்னணியினுடைய பொறுப்பாளர் அங்க போய் அந்த ஊழியர்களை, அந்த அறநிலையத்துறை அதிகாரிகளை கேள்வி மேல கேள்வி கேட்டு 25 ரூபாயை உடனே மீண்டும் அதை பழைய நிலைக்கு கொண்டு வந்தார். அப்படி போராடக்கூடியவர்களை உருவாக்கியதுதான் இந்து முன்னணியினுடைய சாதனை, இதுதான் முக்கியமானதாக கருதுகிறேன் என்று வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆம், அவர் விதைத்த விதை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த முருக பக்தர்கள் மாநாடு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு மறுமலர்ச்சியை, ஹிந்து மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அவருடைய அந்த வாழ்வு, அவருடைய அந்த தியாகம், அவருடைய அந்த தீர்க்க தரிசனம், எதற்கும் அஞ்சாத ஒரு துணிவான ஒரு மனநிலை, இதையெல்லாம் அவர் மட்டும் வாழ்ந்து காட்டல, அவரை போல பல நூறு தலைவர்களை, பல ஆயிரம் தலைவர்களை உருவாக்கிட்டு போயிருக்காரு இல்லையா? அதுதான் வீரத்துறவி ராமகோபாலன். அவருடைய ஜென்மதினம் இன்று செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி. இந்த ஜென்மதினமானது, இது வீரத்துறவியினுடைய பிறந்த நாளானது இந்து எழுச்சி தினமாக தமிழ்நாடு முழுக்க கொண்டாடப்படுகிறது. வாருங்கள், இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய்.